கோயில் முழுக்கவே பாத்தீங்கன்னா வெறும் கல்வெட்டு தான். இந்த பாருங்க இங்க இருக்கு, அதுக்கப்புறம் இதோ இந்த இடத்துல இருக்கு.
சிலையெல்லாம் இருக்கு இன்னமும் அதுக்குள்ள பதிஞ்சு கிடக்கு. வெள்ளி பார்த்தா நல்லாம்பு ரெண்டு பாம்பு ஆடிக்கிட்டே இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் தோழி வினோலியா. ஆஹ் ஒரு கோயில் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பெரிய மரத்தால மட்டும்தான் சூழ்ந்திருக்கு அப்படின்றது நீங்க இது வரைக்கும் பார்த்திருப்பீங்களா? அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் பாத்தீங்கன்னா இங்க இருக்குங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல சோழபுரம்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்குங்க. இந்த கோயில் முழுக்கவே பாத்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் வந்து பதிஞ்சிருக்கு. இந்த கோயில் பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்டதுங்க. ஆனா யாரு கட்டினாங்கன்ற சரியான குறிப்பு கிடைக்கல. அதை தாண்டி மாறவர்மன் சுந்தரபாண்டியன் உள்பட பல பாண்டிய மன்னர்கள் இந்த கோயிலுக்காக தொண்டு செஞ்சதுக்கும் நிபந்தங்கள் வழங்குனதுக்கும் ஆதாரமா இங்க பல கல்வெட்டுகள் இருக்குங்க. ஆனா அது இப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா அழிஞ்சு போற நிலைமையில முக்காவாசி எல்லாமே இடிபாடுகளுக்குள்ளதான் இருக்கவே செஞ்சிருக்கு.
அந்த காலத்தில் மன்னர்கள் கட்டினது தான் கல்வெட்டில் ராஜா உள்ள காலத்தில். அதனால் இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும்.
கூட வரும்.
மண் எல்லாம் இருந்தது. இப்போ இடையிட்டதே இந்த காளி.
இதை இதை கட்டி இதை கட்ட வந்து இதை தூக்கி அங்கே வச்சது.
ஓ ஓ இது சிதிலம் அடைஞ்சதுனால அங்க இருந்த சாமியெல்லாம் தூக்கி அங்க
ஆமாம்
ம்
எடுத்து வச்சிட்டீங்களா?
ஆமாம். அதனால் இங்கே வந்தால் தான் சாமி அந்த எல்லாத்துக்கும் போ வரும் போவோம். இது வந்து அந்த காலத்து மன்னர் கட்டணும் தான். அங்கே ஒரு கோட்டை ஒன்று இருக்குது முனீஸ்வரம், அங்கேயும் அந்த இதில் வந்தது
ஆ ஆ இங்க கல்வெட்டெல்லாம் நிறைய இருக்குல்ல ஐயா?
நிறையா இருக்குது.
ஆ அந்த கல்வெட்டெல்லாம் எடுத்து பதிவிறக்கெல்லாம் செஞ்சிருக்காங்களா?
ஆ இப்போ ஏகப்பட்டது அதை மாவு போட்டு தேய்ச்சி விட்டு
அது நிறைய எடுத்து போனாங்க தா,
ஓ
தேய்ச்சிட்டு எடுத்து எடுத்து
நிறைய பேர் எடுத்து போனாங்க.
ஓ ஐயா
எழுதிக்கிட்டு போயிருக்கா நோட்டுகளில். இது எடுத்து யாராலையும் முடியலை, கட்ட முடியாமல்
எடுத்து கட்ட முடியாமல் இருக்குது.
ஆ
செலவுகளுக்கு அதுகளுக்கு எடுக்க முடியாமல் இருக்குது.
இப்போ இதை கட்டினா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்சம் வரும்ல.
ஆ
கட்ட முடியாமல் இருக்காங்க கிராமத்தில்.
அதனால் அப்படியே இருக்குது.
ம்
உள்ள சிலையெல்லாம் இருக்குது இன்னமும் அதுக்குள்ளே பதிஞ்சு கிடக்கு.
ஆ ஓ புதஞ்சு போயிருக்கா?
ஆமாம், உள்ள சிலை இருக்குது அதுக்குள்ளே.
ஓகே ஓகே. ஆ ஆ அப்படியா?
யாரும் பயந்துட்டு போக மாட்டாங்க. ஆமாம்,
பூச்செடி அடக்கும் போது அதில் பூச்செடி அடக்குதான்
ம்
அதில் வெள்ளி சிலை பார்த்தா நல்லாம்பு ரெண்டு பாம்பு ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஐயோ அப்படியா?
ஆமாம், அதெல்லாம்
பெரிய முரட்டு பாம்பு.
ஆ ம்
ஒரு புள்ளைய திருண்டாது கிடையாது தான். நாங்களும் அங்கனே ஆடு மாடு மேய்ச்சி படுத்து தூங்குவோம், அதெல்லாம் கிடையாது.
நாங்கள் அங்கே மட்டும் போய் வைப்போம், ஆடு மேய்ச்சிட்டு அது மட்டும் போவோம், அது மட்டும் வரும்.
அந்த மாதிரி இருக்குது. மன்னர் கட்டினது அது.
இந்த கோவிலோட அமைப்பை வச்சு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அதாவது கீழே இருக்க அந்த அடித்தளத்தை வச்சு பாத்தீங்கன்னாக்க இதோட இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய ஒரு கோபுரம் அளவு இருந்திருக்கும். இப்ப இந்த கோபுரம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க கீழே இந்த சைடு அப்படியே ஆஹ் காலப்போக்குல அப்படியே சிதைவடைஞ்சு கீழே விழுந்து கிடக்கு. வாங்க உள்ள போலாம். இதெல்லாம் பாருங்களேன், மேல இருந்து கீழே விழுந்த கற்கள் தான். ஒவ்வொரு கல்லும் பாருங்களேன் எவ்வளவு பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே கருங்கற்களை வச்சுதான் கட்டியிருக்காங்க. இதோ இங்க பாருங்களேன், இங்க இருந்தே உங்களுக்கு கல்வெட்டு ஸ்டார்ட் ஆயிடும். இது ஒரு சின்ன கோயில் தாங்க. ஆனா இந்த கோயில் முழுக்கவே பாத்தீங்கன்னா வெறும் கல்வெட்டு தான். இந்த பாருங்க இங்க இருக்கு, அதுக்கப்புறம் இதோ இந்த இடத்துல இருக்கு, இதோ அங்க இருக்கு.
இந்த கோயிலை ஃபுல்லா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த ஒரு கான்கிரீட்டும் வச்சு, அதாவது இந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கும் இடையில அப்படின்ற மாதிரி பெருசா வந்துட்டு எந்த ஒரு கான்கிரீட்டும் வச்ச மாதிரிலாம் தெரிலங்க. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வச்ச மாதிரி தான் அமைச்சிருக்காங்களே. கொஞ்சம் கொஞ்சம் கற்கள், அதாவது இடிபாடுகள் வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த காரைகள்லாம் அமைச்சு இதை சரி பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருப்பாங்க போல. அதை தாண்டி மேல இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்படியே ஒன்னன் மேல ஒண்ணா அடுக்கி வச்சுதான் அந்த கோயிலே அமைச்சிருக்காங்க. இதுதான் அந்த கோயிலோட கருவறை. பட் இப்போ வந்து சாமி இல்லைங்க, சாமியை எடுத்துட்டாங்க போல இருக்கு. பட் ஆனா எவ்வளோ பெரிய கோயிலா இருந்திருக்கும் இது அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம அந்த கோயிலோட கருவறைக்குள்ளதான் நிக்கிறோம். அந்த கருவறைகிட்ட பக்கத்துல வந்து பாருங்களேன், அதாவது இந்த இடத்துல கண்டிப்பா சாமி இருந்திருக்கும். சாமி இருக்க இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய வேப்ப மரம் பெருசா வளர்ந்து அந்த கோபுரத்தையே இடிச்சு மேல போயிருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு சீர்படுத்தாம விட்டுருக்காங்க அப்படின்றது பாருங்களேன். இப்போ வந்துட்டு இந்த இடத்துல முருகரோட ஒரு போட்டோ மாதிரி வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் இந்த இடத்துல வழிபடுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவுதாங்க. மித்தபடி எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே செதவடைஞ்சு போய் ஒண்ணுமே இருக்காது, வெறும் கற்கள் மட்டும் சூழ்ந்த நிலையில இருக்கு, அவ்வளவுதான். ஆனா யார் கட்டினது, எந்த காலத்துல கட்டினது அப்படின்றதுக்கான ஒரு உறுதிப்படியான விஷயம் வந்துட்டு நமக்கு தெரியல. வாங்க, பின்னாடியும் நிறைய கல்வெட்டெல்லாம் இருக்கு, உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன். இது ஃபுல்லா இதுதாங்க உங்களுக்கு வெளிப்புற அமைப்பு. இந்த வெளிப்புற அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா கீழே ஃபுல்லாவே கருங்கற்கள் இருக்கா, மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா சுடு செங்கல் வச்சு அந்த மேல இருக்கக்கூடிய கோபுரத்தை அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, எவ்வளோ அழகான கல்வெட்டுகள், எவ்வளோ விஷயம் நிறைஞ்சிருக்கும். பட் இது எல்லாமே இப்படி யாருமே கண்டுக்காம விட்டதுனால இது எல்லாமே இப்போ அழியிற நிலைமைக்கு தான் வந்திருக்கு.
இது முறைப்படி சிவனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த கோயில் சிதைவடைஞ்ச காரணத்தினால சிவபெருமானோட சிலை எங்கே போச்சுன்னு தெரில. அதை தாண்டி இங்கே இருக்கவங்க இங்கே ஒரு அம்மனோட சிலை இருந்ததா மட்டும்தான் வந்து நமக்கு சொல்லவே செய்கிறாங்க.
கோயிலுக்கு ஆப்போசிட்லயே வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த கோயிலுக்காக அமைக்கப்பட்ட குளமா இல்ல இந்த ஊருக்காக அமைக்கப்பட்ட குளமான்னு தெரியலங்க. செம்ம பெரிய குளம் இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த ஊரை சுத்தி இருக்கவங்களும் சரி, இந்த ஊர்ல இருக்கவங்களும் சரி, இந்த இடத்துல ஐ மீன் இந்த குளத்துல இருக்க தண்ணியை தான் குடிநீராவே யூஸ் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்க. இப்போ காலப்போக்குல நம்ம எல்லாருமே பைப்பு தண்ணியை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா குளத்து தண்ணியை யூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்குறேன். ரொம்ப நாள் எப்படின்னாக்க நம்மளாம் நாகரிகத்தை தேடி ஓடிட்டு இருக்கப்போ இங்க உள்ள மக்கள் எல்லாமே இந்த குளத்து தண்ணியை, இயற்கையா உள்ள தண்ணியை யூஸ் பண்றாங்கன்றது நமக்கு இப்ப கேட்கும்போது புதுசா இருக்கு. அந்த குளத்தை சுத்தியுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய செம்பாரங்கற்கள், அம்மாடி மாடு, இந்த குளத்தை சுத்தியுமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செம்பாரங்கற்களும் பெரிய பெரிய பாறை கற்களுமாவே கிடக்குதுங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா செம்பாரங்கற்கள் கிடக்கு. இது மட்டும் இல்லாம அந்த சைடு இன்னும் தூரமா போயிட்டே இருக்கலாங்க. அவ்வளவு தூரம் வரைக்குமே செம்பாரங்கல் கிடக்குது. இங்க வந்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய குளமா இருக்குன்னு சொல்லிட்டு. செம்ம பெரிய குளங்க, பயங்கரமா இருக்கு.
இது பாக்குறதுக்கு ஆழம் இல்லாத மாதிரி இருக்குது, ஆனா இது செம்ம ஆழங்க, பயங்கர ஆழமா இருக்கு. பெரிய பெரிய கற்களா இருக்கு. இது மிகப்பெரிய குளமா இருந்திருக்கணுங்க. அதான் ஐ மீன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் குறுகலா தெரியுதுல்ல, ஆனா இதோட அளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கதே கூட மேபி உங்களுக்கு வந்துட்டு குளமா இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் காலப்போக்குல இது நிலமா மாறி இருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
இந்த தண்ணி வந்து இங்கே உள்ள சு சுற்று வட்டார கிராமங்கள் பூரா இங்கே தான் வந்து குடிப்பாங்க. தண்ணி நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். வேறு நாங்கள் பைப் தண்ணி அதெல்லாம் குடித்தது கிடையாது. எனக்கு நாற்பத்தஞ்சி வயசு ஆகுது. நான் இந்த தண்ணி தான் அதிகமாக குடிச்சிருக்கேன். வேறு தண்ணி குடித்ததே கிடையாது. எனக்கு இதுதான் பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த தண்ணி தான் வந்து பிடிச்சிருப்பேன்.
இது எப்படி நான் எடுத்துட்டு போயிட்டு ஃபில்டர் போட்டுருவீங்களா வீட்டுல?
இல்லை, ஃபில்டர் இல்லாமல் அப்படி நேரடியாக குடிப்போம்.
நேரடியாவே குடிப்பீங்களா? நல்லா இருக்குமா?
நேரடியாக குடிப்போம். நல்லாயிருக்கும், தண்ணி நல்லாயிருக்கும்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஃபில்டர்லாம் போட மாட்டோம். ஆமாம்.
ஏன்னா இது இது எவ்வளவு பெரிய குளமா இருந்ததுண்ணா?
இதுவா? இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கருக்கு மேலே இருக்கும்.
மூணு ஏக்கர் கிட்ட இருக்குமா?
ஆ
இப்போ வந்து இது குடிகிரிச்சா அந்த அளவுக்கு?
ஆ குடிக்க தண்ணி மட்டும்தான்.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. நீங்க வேற எதுக்காக எதனால நீங்க வந்துட்டு யாருமே இந்த பைப்பு தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணாம இதை மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு வழக்கத்தை வச்சுட்டு இருக்கீங்க?
இது முன்னோர்கள் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, தண்ணி நல்லாயிருக்கும், இந்த சுத்தமாக தண்ணி சுத்தமாக இருக்கும்.
ஆ ஓ
இந்த அசுத்தம் அசுத்தம் எதுவும் கிடையாது. உள்ள செருப்பை போட்டு கூட இறங்கி பிடிக்க மாட்டோம்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்.
அந்தளவு சுத்தமாக இருக்கும் தண்ணி. அதனால் நல்லாயிருக்கும் தண்ணி.
ஆ சரிங்கண்ணா.
இது கிட்ட ஒரு பத்து ஊருக்கு மேலே வந்து பிடிப்பாங்க.
ஓ பத்து ஊர்கிட்ட வந்து பிடிப்பாங்களா?
ஆ தண்ணி எல்லா ஊர்லேயும் காலியாக போய் இங்கே வந்து பிடிப்பாங்க.
சரிங்கண்ணா. ஓ இந்த தண்ணி வத்தவே வத்தாதா?
வற்றாது, அவ்வளோ சீக்கிரம் வற்றாது.
இந்த மாதிரி கோயில்களை இது இடியறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சரி பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இதோட வரலாறும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க இருந்த சாமியும் வந்துட்டு நல்லபடியா இருந்திருக்கும், இந்த கோயிலும் நல்லபடியா காப்பாற்றப்பட்டிருக்கும். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா சதலமடைஞ்சு போயிடுச்சு. அட்லீஸ்ட் இங்க இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டையாவது எடுத்து பதிவிறக்கம் பண்ணா இந்த இடத்த பத்தின விஷயங்களையாவது, இந்த ஐ மீன் இந்த ஊரை பத்தி, இந்த கோயிலை பத்தி, இங்க இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தியாவது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த ஒரு வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.